இந்த பனிக்காலம் ஆரம்பிச்ச கொஞ்ச நாளாவே நிறைய பேர் உதட்டுல வெடிப்பு வந்திருக்கும். இது மாதிரி உதட்டுல வெடிப்பு வரதுக்கு காரணமே நம்ம வெயில் காலத்துல இருந்து பனிக்காலத்துக்கு மாறும் போது நம்ம உடலுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி குடிக்க மாட்டோம். அப்படி நம்ம உடம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி குடிக்காம இருந்தால நம்ம உடம்புல ஏற்படுற வறட்சி காரணமா தான் இது மாதிரி உதட்டு வெடிப்பு வருது. இப்ப கூட பாத்தீங்கன்னாக்கா இந்த பாப்பாவுக்கு இருக்கிற உதட்டு வெடிப்பை சரி செய்யக்கூடிய ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் தான் சொல்லி தர போறேன். நிறைய பேர் இது மாதிரி உதட்டுல வெடிப்பு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு கண்ட கிரீம் எல்லாம் தடவுவாங்க. அப்படி கண்ட கிரீமை தடவுறதை விட உங்க வீட்டுல கொஞ்சோண்டு சுத்தமான தேங்காய் எண்ணெய் இருந்தா எடுத்துக்குங்க. இது மாதிரி தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தேங்காய் எண்ணெயை உதட்டு வெடிப்பு மேல தடவுனா மட்டும் போதும், கண்டிப்பா உங்க உதட்டுல இருக்கிற வெடிப்புலாம் சரியா போயிடும். இந்த உதடு வெடிப்பு பொண்ணுங்களுக்கு மட்டும் இல்ல, பசங்களுக்கும் நிறைய பேருக்கு வரும். அதனால பசங்களும் இந்த ட்ரீட்மெண்ட்டை ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைனாக்கா உங்க வீட்டுல இருந்து கொஞ்சோண்டு வெண்ணெயே எடுத்துக்கோங்க. அந்த வெண்ணெயை தொடர்ந்து ரெண்டு மூணு நாள் உதட்டு வெடிப்பு மேல தடவுனாக்கா கண்டிப்பா உதட்டு வெடிப்பு சரியா போயிடும். அப்புறம் உங்களுக்கும் இது மாதிரி உதட்டுல வெடிப்பு வந்தாலோ இல்லைன்னா சருமத்துல வறட்சி ஏற்பட்டாலோ கொஞ்சோண்டு வெண்ணெய் இல்லைனாக்கா தேங்காய் எண்ணெய் இதுல எதனா ஒண்ணு பயன்படுத்தினாக்கா கண்டிப்பா சரியா போயிடும். அப்புறம் முக்கியமா இது மாதிரி உதட்டு வெடிப்பு வரக்கூடாதுனாக்கா நம்ம உடலுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி குடிச்சாலே போதும், நம்ம உடம்புல வறட்சியும் ஏற்படாது. இது மாதிரி உதட்டு வெடிப்பு நமக்கு வராது. உங்களுக்கும் இது மாதிரி உதட்டு வெடிப்பு வந்தாக்கா என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.